SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு அமாவாசை, அது மட்டும் இல்லாம கேதார கௌரி விரதம். இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு துலாம் ராசியில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த நட்சத்திரங்கள் கூட்டம்னு சொல்ற மாதிரி கிரகங்களினுடைய கூட்டம், சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன், 4 கிரக சேர்க்கை. மேஷ ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இந்த 4 கிரக சேர்க்கைகளும் வந்து ஒரு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விட இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள்லாம் சம்டைம்ஸ் நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்துல இருக்கு. அதனால கணவனோ மனைவியோ இவர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு நாள். இன்று அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரும். கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியோ அல்லது அம்பாளையோ வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் தன லாபத்தை கொடுக்கும். 5ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் குழந்தைகளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 3ஆம் இடத்தில் குரு உச்சம் பெற்று இருப்பதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு நாளாக இருக்கும். கடன் தொல்லைகள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு அன்னதானங்கள் செய்வது மிகவும் சிறப்பு. பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. பாக்கியத்தில் ராகு பகவானும் 3ஆம் இடத்தில் கேதுவும் இருப்பதனால் மிதுன ராசி அன்பர்கள் அமாவாசை திதியில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெறலாம். கடகராசி அன்பர்கள், ராசியில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது மிகவும் ஒரு குடும்பத்தில் சந்தோஷங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் சேர்க்கை. சகோதர சகோதரிகளிடத்தில் பாசமும் பிரிந்தவர்களும் ஒன்று கூடுவார்கள். சிம்மராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நடத்துவார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் ராசிநாதன் சூரியனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கூட பிறந்தவர்களிடத்தில் மனஸ்தாபங்கள் வந்து போகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதும் கணவன் மனைவியிடையே சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். இன்று இந்த கேதார கௌரி விரதத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் செவ்வாய்க்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது.
துலாம் ராசி அன்பர்கள், இன்று ராசியில் 4 கிரகங்களினுடைய சேர்க்கை. இன்று உங்களுக்கு மனதில் சற்று கிளேசங்கள் வந்து போகலாம். இன்றைய நாளில் மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களும், வியாபாரிகள் இன்று கடன் பிரச்சனைகள் தீர முயற்சிகள் எடுப்பதும் சிறப்பு. இன்று மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் மன கிளேசங்களும் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தூக்கமின்மை சற்று தொந்தரவாகவே இருக்கலாம். இந்த நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ஆறுதலாக அமைவார்கள். செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதியில் கேதார கௌரி விரதத்தில் இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. தனுசு ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். இன்று உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்கள், இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று வெற்றி அடையும். கேதார கௌரி விரதத்தில் இன்றைய நாளில் உங்களினுடைய இந்த கௌரி விரதம் நோன்பு இருப்பவர்கள் துர்க்கை அம்மனையும் ராகு காலத்தில் வழிபாடு செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. கும்பராசிக்காரர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நீண்ட தூர பிரயாணங்களை ஒரு சிலருக்கு கொடுக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். பெண்களுக்கு உயர்வான நாளாக அமையும். அமாவாசையான இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடு நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக வேலைகளில் சற்று ஒத்தி வைப்பது நல்லது. முக்கியமான விஷயங்கள் கையெழுத்து ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது இது போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று காலை முதல் மாலை வரை மன சஞ்சலங்கள் சற்று இருக்கலாம். அரிசி தானம் செய்வது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய தினம் ஐப்பசி அமாவாசை, நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன மற்றும் இன்றைய தினம் 4 கிரக சேர்க்கை எந்த மாதிரியான பலனை தரும்?
இன்னைக்கு ஐப்பசி அமாவாசை அப்படிங்கும் பொழுது சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். இந்த சூரியன் நீச்சம் பெற்ற இந்த அமாவாசை வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த ஐப்பசி டைம்ல வந்து நமக்கு மழை காலம் அதிகம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இருக்கும். அதாவது எப்பொழுதுமே சூரியனுக்கு வந்து பலம் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த சூரியன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே அவர் வந்து கிழக்கு முகமாக இருக்கிறார். இந்த 12 மாதங்கள்ல 4 மாதங்கள் அவர் நேர்முகமாக கிழக்கு பார்த்திருப்பார். ஸோ இந்த அமாவாசையில நம்ம குலதெய்வ பிரார்த்தனை செய்யறது ரொம்ப விசேஷம். ஐப்பசி அமாவாசை 4 கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கும் பொழுது குலதெய்வத்த அனுகிரகம் மற்றும் பித்ருவ அனுகிரகம், இதற்கு இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், ரொம்ப நாளா சந்ததி விருத்திக்காக ஏங்குறவங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு இன்று செய்தால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் அடுத்த ஐப்பசிக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.